எல்லா விஷயங்களும் சரியான நேரத்துல தான் நடக்குது. அல்லாஹ் எங்களுக்கு எதையாவது தாமதப்படுத்தினால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அவன் ஏதாவது ஒரு விஷயத்தை தடை செய்யறான்னு சொன்னா அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை எங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கொள்றானாக இருந்தாலும் அதற்கும் ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யும். ஒவ்வொரு முறையும் அல்லாஹு தாலாவுடைய காரணமும் தீர்மானமும் முழுமையானதாகவும் சரியானதாகவும் தான் இருக்கும். ஆனா ஒரு விஷயம் எங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னா நாங்க என்ன நினைக்கிறோம்? ஏன் எங்களுக்கு மட்டும் தானா இப்படி நடக்கணும்? நாங்க யாருக்கு என்ன அநியாயம் செஞ்சோம்? இப்படி எல்லாம் நினைச்சு கவலையோட எங்களை நிறைய பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா? எங்களுக்கு எது பொருத்தமானதாக இருக்குதோ அதை மட்டும்தான் அல்லாஹு தாலா எங்களுக்கு தருவான். எங்களுக்கு எது பொருத்தம் இல்லாம இருக்குதோ அதை எங்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு போதும் தரமாட்டான். அதால எங்களுடைய வாழ்க்கையை நினைச்சு நாங்க கவலைப்பட்டு ஒரு போதும் மனம் வருந்த கூடாது. அல்லாஹு தாலா எங்களுக்கு செஞ்ச நியாமத்துகளை நினைச்சு அவனுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடியவர்களாக நாங்க இருந்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களுக்கு அவனுடைய அருளை இன்னும் இன்னும் அதிகப்படுத்தி தருவான்.